மின்வாரிய நிரந்தர பணியாளர்களின் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சிஐடியு தொழிற்சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். மின் வாரியத்தில் காலி பணியிடங்களில் நிரப்ப வேண்டும், வேலைப்பளு ஒப்பந்தத்திற்கு எதிராக வெளியிடப்பட்டுள்ள உத்தரவுகளை திரும்ப பெற வேண்டும், முத்தரவு ஒப்பந்தத்தில் உள்ள அநீதிகளை களைத்து அரசு உத்தரவாதத்துடன் கூடிய புதிய ஒப்பந்தத்தை ஏற்படுத்த வேண்டும், மின் வாரியத்தை தனியார் மையப்படுத்தும் நடவடிக்கைகள் கைவிட வேண்டும், ஒப்பந்த பணியாளர்கள் மற்றும் பகுதி நேர பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழக அரசு உடனடியாக கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று கூறி தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பு சார்பில் இன்று மயிலாடுதுறையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மின்வாரிய செயற்பொறியாளர் அலுவலகம் எதிரே நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திற்கு சங்கத்தின் திட்ட தலைவர் என் வெற்றிவேல் தலைமை தாங்கினார். ஏராளமான மின் ஊழியர்கள் பங்கேற்று கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.